ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆராதனா குட்டிக்கு ஹேர் கட் பண்ண போகிறோம். இங்கே
இங்க ஒண்ணா இங்க ஒண்ணு
திரும்ப சாமி திரும்ப. இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. இங்கே வந்து இந்த பங்கு கட்டிங் மாதிரி இங்கே மட்டும் பஃப்னு விட்டு இங்கெல்லாம் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணதுனால முடியெல்லாம் அன்ஈவனாக தான் இருக்குது, ஈவனாக வந்திருக்காது.
இங்க விட்டு இங்க விட்டு இங்க விட்டு இங்க வெட்டி புதுசா இங்க
அதனால் இருங்க, இந்த கிளிப் எடுத்துகிட்டு தெரியும். திரும்ப இங்கே இந்த முடி மட்டும் லென்த்தாக வந்திருக்கும், பின்னாடியெல்லாம் அவ்வளோக்கா வந்திருக்காது.
இப்படி ஒரு இப்படி.
எடே அப்படி பண்ணாத, இப்படி இருக்கிற மண்டையை திரும்ப திரும்ப பின்னாடி திரும்ப அப்படி வந்துருமா கண்ணுக்கு. ஏன் ஜடை போட்டுக்கிறது கண்ணுக்கு வராதுல. பின்னாடி திரும்ப. இப்படி இருக்கிற மண்டையை நாங்கள் மாற்ற போகிறோம். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் முடி வளர்த்துங்க பாப்பாவுக்கு ஜடை போடுங்க அப்படிங்கிறீங்க. இவங்க ஜடையே போட மாட்டேங்கிறாங்க. இப்படியே எல்லாரும் தெரியுறாங்க. வெய்ய காலத்துக்கு ரொம்ப மோசமாக இருக்குதுங்கிறனால கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பெருசாகிட்டாங்கன்னா கம்முன்னு இருந்துக்குவாங்களா, அப்போ வளர்த்திக்கலாம், இப்போதைக்கு வெட்டிக்கலாம். என்ன ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே போகல, இந்த வருஷம் தானே, அதனால் வெட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாங்கள் வந்து இப்போ ஹேர் கட் பண்ண கிளம்பிட்டோம். போயிட்டாங்க, பார்க்கலாம் எப்படி ஹேர் கட் எப்படி ஃபேஸ் கட் மாறுது. இப்போ காட்டு சார் ஃபேஸு. இப்போ இருக்கிற ஃபேஸ் கட்டுக்கு அப்புறம் எப்படி மாறுதுன்னு பார்ப்போம்.
ஆடி பாட்டுவோம்.
இது நல்லா குத்தணும்ல.
அப்புறம்
போயிட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஹாப்பியா? ஜடை மட்டும் போடக்கூடாது, முடியை வெட்டிக்கணும், அதுதான் ஹாப்பி அம்முனிக்கு. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மேடம் இங்கே வருங்க. சுத்துதா டுட்டூடு சுற்றி சுற்றி வெட்டுற எங்களுக்கு எவ்வளோ அதுப்பு இருக்குது. யாராவது நல்லா வைக்கா. இப்படி இருக்கிற ஹேர் அப்படியே காலை வை, நான் சொன்ன மாதிரி வையே. ஓ சாரிங்கக்கா. இப்படி இருக்கிற ஹேரு இப்போ எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, குனிஞ்சுக்கோ. குனி கீழே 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 பாரு, கீழே பாரு பாப்பா, ஆடாமல் இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆராதனாவோட ஹேர் ஸ்டைல். பார்த்துக்குங்க, கலைஞ்சிருச்சு வண்டியில் வரும்போது.
வெட்டி பிடிச்சியா?
கொண்டா.
திரும்ப திரும்ப இரு வாப்பா, அடிச்சு போடுவேன்.
தலை
திரும்ப இங்கே பாருங்க, Baby cut.
தலை கொண்டா. நல்லா போடு. கொண்டா.
குளிக்கலாம்.
சூனிய வச்சுட்டா மீன் பிடிக்க கூடாது.
கீழே தள்ளிடாத.
கொண்டா. இங்க வா, இங்க வா.
ஏன் மீன் சிக்கலையா?
மீன் இல்லை.
ஏன்
சூனிய
அடிக்குது.
அத்தனை மீன் இருக்குது, இத்தனை மீன் இருக்குது. நீங்களா ஏது கோசு
அட பிடிச்சது இங்க போய் பிடிச்சிட்டாங்க.
அங்கே அங்கே வர அம்மா
வேற ஆராதனா நல்லா நேரா பாரு. ஆராதனா
நாங்க மணல் காட்டுக்கு போய் பிடிப்போம்.
மணல் ஊருக்கு போறியா?
இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆமா.
உரக்கான நல்லா இப்படி வெட்டி இருக்கணும்.
ஒரு டைம் திரும்ப. ஏய் மூஞ்சி காட்டு பாப்பா.
எங்க ஊருக்கு போற? யாரு கூட்டிட்டு சரி, ஆறுதல் வந்துட்டு பார்த்து நீ போயிட்டு வா.
இங்கே பாரு,
நீ வேண்டாம்.
திரும்ப இங்கே திரும்ப நேரா இரு.
ஏ துணி விடு.
திரும்பி நில்லு.
ஏ
லேடு இல்லை.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாய் சொல்லு. நீ வேலைக்காக மாட்டேன்.
பாய் பாய்.
பாய் சொல்லி தயவு செஞ்சு.
அம்மா இப்படி வரலாமா?
ஏ
இப்படியா?
நேராக சீக்கிரம்
இங்கே வா, இங்கே வா.
முறைச்சி பார்க்குறேன். ஆராதனா முறைச்சி பார்க்குறியாம்மா? இங்கே பாரு. இந்தா முட்டாய்.
வயிறு வெட்ட வேணும், வெட்ட.
அம்மா குருவிய காட்டு. கீழே பாரு. காட்டுமா.
ஆ
கீழே பாரு. கீழே காட்டு.
எப்போ பெயின் அடிச்சது பானைக்கெல்லாம்?
குருவி காட்டியாச்சு.
நான் தான் போயிட்டேன்.
குருவி எத்தனை தடவை காட்டுறது?
ஏதோ வறுக்கிற மாதிரி.
ஒரு 50